Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ ஜனமே, தேவன் நமக்கு நல்லதொரு கூடாரங்களை கொடுத்திருக்கிறார். தேவன் நம்முடைய கூடாரங்களில் நல்ல துணையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நமக்கேற்ற கணவன், நமக்கேற்ற மனைவி, நமக்கேற்ற பிள்ளைகள். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் தேவன் சகலவற்றையும் நமக்காக, நல்லா கவனிங்க, கூடாரத்தில் ஏற்படுத்தி இருக்கிறார். ஆமேன். கூடாரத்தில் கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறார். ஆனால் இந்த கூடாரத்தில் காணப்படுகிற காரியம் என்ன? வேதத்தில் வாசிக்கும் பொழுது நூற்றி ஆறாம் சங்கீதம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடாமல் தங்கள் கூடாரங்களில் முறுமுறுத்தார்கள். கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடாமல் தங்கள் கூடாரங்களில் முறுமுறுத்தார்கள். ஆம் தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, தேவன் நமக்கு கொடுத்த நல்ல ஒரு கூடாரம், கூடாரத்திற்குள்ளாக நல்ல ஒரு குடும்பம், தேவன் நமக்கு கொடுத்த நல்ல ஒரு சபை, சபைக்குள்ளாக நல்லதொரு விசுவாசிகள். அப்ப இன்றைக்கு நம்முடைய கூடாரத்திற்குள்ளே முறுமுறுத்து கொண்டிருக்கிறோமா? கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடாமல் போய் கொண்டிருக்கிறோமா? இன்றைக்கு அநேகருடைய கூடாரங்களுக்குள்ளே ரட்சிப்பின் கெம்பீர சத்தம் காணப்பட வேண்டிய இடத்தில் முறுமுறுப்புகள் காணப்படுகிறது. முறுமுறுப்புகள் காணப்படுகிறது. ஆமாங்க, முறுமுறுப்பு மாத்திரம் இருந்துச்சுன்னா உங்க வாழ்க்கையில நீங்க எழும்பவே முடியாது, எழும்பவே முடியாது. காரணம் என்ன தெரியுமா? முறுமுறுக்கிறீங்கனாலே இதயம் இருதயம் கசந்து போயிருக்குன்னு அர்த்தம். கசந்து போயிருக்கு. அந்த ஒரு இருதயத்தின் கசப்பு தான் வாய்கள்ல முறுமுறுப்பாய் வந்திருக்கிறது. எனக்கு யோசித்து பாருங்க, யோசித்து பாருங்க. உங்க வீட்டுக்குள்ள நீங்க இருக்கிற ஸ்தலத்துல உங்க பிள்ளைங்க மத்தியில முறுமுறுத்துக்கிட்டு இருக்கிறீங்களா? உங்க குடும்ப நண்பர்களை குறித்து முறுமுறுக்கிறீங்களா? ஊழியக்காரனை குறித்து முறுமுறுக்கிறீங்களா? சபையில் உள்ளவர்களை குறித்து முறுமுறுக்கிறீங்களா? உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற மற்ற உறவினர்களை குறித்த முறுமுறுப்பு இருக்குதா? நல்லா ஒன்று கவனிக்கணும். பெற்றோர்கள், பெரியவர்கள், நீங்க தேவ சமூகத்துல நின்று மற்றவர்களை முறுமுறுக்கிற காரியம் அல்லது குறை சொல்லுகிற காரியங்கள் உங்களுடைய பிள்ளைகளுடைய நல்ல ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை அதை நாசப்படுத்தும், அதை நாசப்படுத்தும். மறந்து போயிடாதீங்க.
நீங்க டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து பேசுறத ஒருவேளை நீங்க நினைக்கலாம், யாருமே கேட்கல, நாங்க மட்டும் பேசுறோம். இல்லைங்க, கர்த்தர் உற்று கவனிக்கிறார். உங்க பிள்ளை உற்று கவனிக்குது, உங்க பிள்ளை உற்று கவனிக்குது. நீங்க என்னதான் அவனை நல்ல வழியில நடத்தணும்னு நினைச்சாலும் அவன் கேட்க மாட்டான். நீங்க எழுதி வச்சுக்கோங்க, அவன் கேட்க மாட்டான், அதன்படி அவன் செய்ய மாட்டான். கூடாரத்திற்குள்ளே முறுமுறுப்பு, கூடாரத்திற்குள்ளே முறுமுறுப்பு. ஏன் முறுமுறுக்கிறீங்க? எதனால முறுமுறுக்கிறீங்களே? எதற்கு மற்றவர்களை குறை சொல்றீங்க? ஏன் மற்றவர்களை பற்றி குறை பேசுகிறீங்க? காரணம் என்ன? கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடாமல் இருக்கும் பொழுது முறுமுறுப்பு உள்ள வருது, முறுமுறுப்பு உள்ள வருது. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கை அப்படி இருக்குதா? எதை குறிச்சு முறுமுறுக்காதீங்க, எதை குறிச்சு குறை சொல்லாதீங்க. ஏன் முறுமுறுப்பு வந்துச்சு? அவர்கள் இச்சித்த காரியங்கள் அவர்களுக்கு நடைபெறாதது நிமித்தமாக முறுமுறுப்பு, முறுமுறுப்பு. அப்போ நீங்க விரும்பின அல்லது இச்சித்த இல்ல எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்க வாழ்க்கையில நடக்கல அப்படின்னு சொல்றதுனால என்ன வருது? கூடாரத்துக்குள்ள முறுமுறுப்பு வருது. என்ன இருக்கணும்? ரட்சிப்பின் சந்தோஷம் இருக்கணும், ரட்சிப்பின் கீதம் இருக்கணும். ஆனா இன்னைக்கு ரட்சிப்பின் கீதம் போயிடுச்சு, ரட்சிப்பின் சந்தோஷம் போயிடுச்சு, உள்ள முறுமுறுப்பு, முறுமுறுப்பு உள்ள வந்துருச்சு. இருதயம் கசந்திருக்கு. இதயம் கசந்து இருக்கிறதுனால முறுமுறுப்பு, முறுமுறுப்பு வந்துச்சுன்னா அதுக்கு மேல உங்களால துதிக்க முடியாது, ஆராதிக்க முடியாது, ஜெபிக்க முடியாது. நீங்க செய்கிறதெல்லாம் வீணாய் காணப்படும், வீணாய் காணப்படும். வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடாமல். இருதயம் கடினப்பட்டுச்சுன்னா வார்த்தைக்கு உங்களால செவி கொடுக்கவே முடியாது, வார்த்தைக்கு உங்களால செவி கொடுக்கவே முடியாது. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே உங்க வார்த்தைக்கு செவி கொடுக்கக்கூடிய கிருபைகளை தாங்கப்பா, உங்க வார்த்தைக்கு செவி கொடுக்கக்கூடிய கிருபைகளை தாங்க ஆண்டவரே. என் கூடாரத்துக்குள்ள நான் முறுமுறுக்க கூடாது, என் கூடாரத்திற்குள்ள நான் குறை சொல்லக்கூடாது, என் கூடாரத்துக்குள்ள குறைய பேசக்கூடாது, என் கூடாரத்திற்குள்ள குறை என்கிற இடத்துக்கு இடம் கிடையாது, யாரை பற்றியும் நான் வீட்டுக்குள்ள பேசக்கூடாதுப்பா. எல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்வார். அந்த அனுபவத்துக்குள்ள வந்துடணும். வந்து பாருங்க, கூடாரத்துக்குள்ள ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாகும், கிடைக்கும். கர்த்தர் உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் வர்த்திக்க செய்வாய், நேராய் நடத்துவார், ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கூடாரத்திற்குள்ளே காணப்படுகிற முறுமுறுப்புகள் மாற்றப்படட்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடாதிருக்கிற அனுபவங்கள் மாற்றப்படட்டும். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை கிருபையாய் நடத்தும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ரட்சிப்பின் கம்பீர சத்தத்தை காண கிருபை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, இதுவரையிலும் முறுமுறுத்தது போதும், இருதயம் கசந்திருந்தது போதும், கூடாரத்திற்குள்ளே முறுமுறுத்தது போதும். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, எனக்குள்ள ரட்சிப்பின் கம்பீர சத்தத்தை தாங்கப்பா. ஸ்தோத்திரத்தினால நிரப்புங்க ஆண்டவரே, துதியினால நிரப்புங்க. துதியின் ஆடையை அணிந்து கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். God bless you. God bless you. God bless you.